நல்ல வாழ்க்கை வாழுறேன் ஃபாதர். அப்பா அம்மா எல்லாம் உங்க கோயம்புத்தூர் தான், செட்டில்டு தான், வெல் செட்டில்டு, அவன் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறான். ஆனால் என்னை வந்து பயங்கரமாக ஒரு தொல்லை, பயங்கரமான ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டால், எனக்கு ஜெபிக்கும் போது எனக்கு கான்சன்ட்ரேஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஜெபிக்கும் போது எனக்கு ஆண்டவரை பார்க்கும் பொழுது ஒரு கெட்ட கெட்ட சிந்தனைகள் வருது, சுரூபங்களை பார்க்கும் பொழுது கெட்ட கெட்ட சிந்தனைகள் வருது. அவன் சொன்னான், அவனுடைய வாழ்க்கையில அதிகமாக இந்த போனோகிராஃபியும் இந்த தேவையில்லாத அசுத்தமான படங்களும் பார்த்ததுனால கண்களில் இருந்த அந்த ஒளி அவனை விட்டு நீங்கிருச்சு. அந்த கண்களில் இப்ப பழைய ஒளி இல்லை, ஜெபிக்க முடிய மாட்டேங்குது. ஆண்டவரை பார்த்தால் கூட, இல்ல அன்னை மரியாளை பார்த்தால் கூட, சுரூபங்களை பார்த்தால் கூட, காயப்பட்ட சுரூபத்தை பார்த்தா கூட எனக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் கிடைக்க மாட்டேங்குது. நான் முன்னாடி செய்த பழைய பாவங்கள், அசுத்தங்கள், இந்த போனோகிராஃபியும் அந்த பழைய கால பாவங்களும் அசுத்தங்களும் செஞ்சதுனால அந்த நினைவுகள் என்னை ஆட்டி படைக்கின்றது. அந்த நினைவுகளில் எனக்கு ஜெபிக்க முடிய மாட்டேங்குது, ஜெபிக்க கூட என்னை விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். நான் சொன்னேன், இது எந்த டாக்டர்னாலேயும் குணப்படுத்த முடியாது, எந்த சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்னாலேயும் குணப்படுத்த முடியாது. இந்த உலகத்துல நீ எங்கே ஆப்பிரிக்கா போனாலும், அண்டார்டிகா போனாலும், அமெரிக்கா போனாலும், யூரோப்பில் போனாலும் எந்த டாக்டர்னாலையும் இது சுகப்படுத்த முடியாது. இதை சுகப்படுத்த முடிந்த ஒரே ஒரு நபர் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். அதற்காக நீ என்ன செய்யணும் என்று சொன்னேன். அதற்காக நான் என்ன செய்யணும் என்று கேட்டான். நான் சொன்னேன், ஆண்டவருடைய திருச்சிலுவையின் காயங்களால் தான் உன்னுடைய கண்களால் பாதிக்கப்பட்ட அந்த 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 பாவ கறைகள் கழுவ முடியும், தூய்மைப்படுத்த முடியும். அதனால் தான் இந்த இறை வார்த்தையை அவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஆட்டின் குட்டி சிந்திய இரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் அவனை வென்றார்கள். அந்த அடிமைத்தனம் உன்னை விட்டு நீங்கணும் என்றால் ஆட்டின்குட்டி, யார் இந்த ஆட்டின்குட்டி? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சிந்திய திரு ரத்தம் மறுபடியும் உன் கண்களுக்கு வந்து சேரணும். அதற்கு நான் என்ன செய்யணும்? நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவனுடைய 5 காயங்களிலிருந்து அந்த ரத்தம் நீ.